அன்பு நண்பர்களுக்கும் அருமை தோழிகளுக்கும் வணக்கம். நிறைய பேர் நியூவாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. இது வந்து மதர்ஸ் டேயோட கண்டினியூவேஷன் தான். ஸோ நாங்கள் பயங்கர க்ரௌடு ஆக்சுவலாக ஒரு 500 மதர்ஸ்க்கு மேலே வந்திருந்தாங்க. ஒன்லி மதர்ஸ் மட்டும்தான் allowed, no husbands no children. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லா ஏஜ் குரூப்லேருந்தும் மதர்ஸ் வந்திருந்தாங்க. யங் மதர்ஸ்லேருந்து இந்த பெரிய அம்மாங்கள்லாம் இருப்பாங்கல்ல, மதர் இன் லாஸ்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் கூட வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் கூட கொஞ்சம் கூட சங்கோஜப்படாமல் அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல சின்ன பிள்ளை மாதிரி நெத்திச்சொடிலாம் வச்சு அழகாக வந்திருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அங்கங்கே அவங்க போயிட்டு நடந்துட்டு போயிட்டு இருக்கிறப்போ ரொம்ப அழகாக இருந்துச்சு. 2 ஃபோட்டோ எடுக்கிற பூத் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அங்கெல்லாம் நாங்கள் எடுத்து நின்று ஃபோட்டோ எடுத்திருந்தோம். நிறைய சாப்பாட்டுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் நாங்கள் போனோடனே கொஞ்சம் ஸ்டார்டர்ஸ் மாதிரி சில்லி சிக்கனு, அப்புறம் ஒரு மீட் பால், வெஜிடேரியனில் ஒரு மீட் பால் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சமோசா, அப்புறம் வந்து இட்லி, சட்னி, சாம்பார், அப்புறம் வந்து டோக்லா. டோக்லா பயங்கர சாஃப்டாக இருந்துச்சு. பட் சீக்கிரமே காலி ஆயிடுச்சு. நிறைய நார்த் இண்டியன்ஸ் மாம்ஸ் இருந்தாங்க. நாங்கள் வந்து சவுத் இண்டியன்ஸுன்னு சொல்ல போனால் கொஞ்சம் ஃபியூவர் தான். அதில் எஸ்பெஷலி சொல்ல போனால் ஆந்திரா லேடிஸ் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தமிழ் பேசுகிறவங்க ஒரு ரொம்ப ரொம்ப எண்ணிக்கையெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. But it was nice as an இண்டியனாக எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறப்போ நல்லா இருந்துச்சு. நாங்களும் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தோம் இல்லையா, சொன்னேன் இல்லையா. ஸோ அதில் மோஸ்ட்லி வந்து ஹிந்தி சாங்ஸ் தான். ஒரு 2 சாங்ஸ் மட்டும்தான் தமிழ் சாங்ஸு. கன்னிமாவும் அப்புறம் வந்து சிக்கிட்டா சிக்கிட்டா அந்த 2 பாட்டும் தான். நாங்கள் வந்திருந்த எல்லாருக்குமே ஒரு சில்வர் காயின் வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. ஸோ ஒரு அது அழகாக ஒரு பாக்ஸில் வச்சுட்டு அந்த பாக்ஸ் அழகாக அந்த அந்த காயின் வந்து அந்த பாக்ஸ்குள்ளே அழகாக ஸ்டிக் பண்ணி இருந்துச்சு, கீழே விழுந்துராமல் இருக்கிறதுக்காக. ஸோ நாங்கள் வந்து அங்கே ஒரு ரெஜிஸ்டர் கவுண்டர் இருந்துச்சு. அந்த கவுண்டரில் போயிட்டு ஆளுக்கு ஒரு டப்பா, அது ஒரு அழகாக குட்டி ஒரு நகை டப்பா மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னமோ ஒரு ஐஸ்வர்யம் நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் நம்ம டைம் எக்ஸ்ட்ரா இருந்தனால சரி நம்ம டான்ஸ் ப்ராக்டிஸ், ஆக்சுவலாக டான்ஸே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கே டைமே இல்லை. எப்போவுமே நல்லா பண்ணுவோம், ப்ராக்டிஸ் பண்ணுவோம். பட் ஆனால் வந்து இந்த தடவை வந்து நிறைய பண்ண முடியல, டைம் இல்லை. எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலையில் பயங்கர பிஸியாக இருந்தாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஈவினிங் அதெல்லாம் பண்ணுவோம்.
இந்த தடவை வெதரும் ஒன்றும் பெரிய அஃபெக்ட் ஆகலை. பட் ஆனால் எங்களுக்கு டைம் இல்லை. ஸோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவில் எடுத்து ஒரு தடவை கற்றுக்கிட்டு அதை வீடியோ எடுத்து அப்படியே வீட்டில் லேர்ன் பண்ணிக்கிட்டது தான். பட் குரூப்பாக வந்து எல்லாரும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் ஸ்டேஜில் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். நான் யாருக்குமே டைம் இல்லை. எல்லாருமே வந்து ஈவன் ஆஃப்டர் ஒர்க்கு கூட வேலை பார்க்குறவங்க, நைட்டு 7 மணி வரைக்குமே எல்லாருமே பிஸி, எல்லாருக்கும் குழந்தைங்க இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி நம்மளுக்குன்னு ஒரு டைம் வச்சு இந்த மாதிரி கேதர் ஆகி ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இருந்தாலும் we tried our best. இதில் வந்து எனக்கு என்ன கன்ஃபியூஷன்னா, நிறைய ஹிந்தி சாங்னால, இப்போ தமிழ் சாங்னா அந்தந்த வார்த்தையில் எந்த ஸ்டெப்பு வருதுன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும். இது வந்து நிறைய ஹிந்தி சாங்ஸ் இது பண்ணதுனால ஒன்றும் கிளிக் ஆகலை. But we tried our best. அதோட இங்கே வந்து குறை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு யாரும் இல்லை. லைக் எல்லாருமே என்ஜாய் பண்ண வந்திருந்ததுனால எல்லாரும் சேர்ந்து, ஈவன் ஆடியன்ஸாக இருந்தவங்க கூட எல்லாருமே சேர்ந்து நம்மளோட ஆடினாங்க. ஸோ அதனால நல்லா எல்லாத்தையும் என்கரேஜும் பண்ணாங்க. ஸோ அதனால் நம்ம விட்ட தப்புங்கள்லாம் பெருசாக தெரியல. ஸோ எல்லா லேடிஸ்க்கும் நான் சொல்லிக்கிறது இதுதான், எல்லாருமே வந்து மீ டைம்னு ஒன்று வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து வேலை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பிள்ளைங்களை ஸ்கூல் விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்து அவங்களும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் நானும் பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் ஒரு ஸ்டேஜில் நம்ம திரும்பி பார்க்கும்போது நம்ம ஒன்றுமே என்ஜாய் பண்ணாதது மாதிரி இருக்கும். அஃப்கோர்ஸ் பிள்ளைங்க பண்ணுறது நம்மளுக்கு நம்மளோட என்ஜாய்மெண்ட்டில் தான் சேரும். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு மீ டைம்னு இருந்து அதில் வந்து இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியோ, இல்லை ஒரு ஜிம்முக்கு போயோ, இல்லை நம்மளுக்கு பிடிச்ச ஒரு கிராஃப்ட் செய்கிறத வந்து எல்லாருமே வந்து பழக்கப்படுத்திக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதுதான் என்னோட சின்ன ஒரு அட்வைஸ்ன்னு சொல்ல மாட்டேன், இருந்தால் எல்லாரும் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து அதுதான் நம்மளை வந்து நாளைக்கு ஹாப்பியாக நம்மளை வச்சுருக்கோம். நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் நம்மளுக்குன்னு அனுபவிக்கணும். இந்த மாதிரி நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது ஒருத்தரை மாற்றி மாற்றி கிண்டல் பண்ணிக்கிறது, இல்லை எல்லாரும் சேர்ந்து ஏதாவது சாப்பிட்றது, ஏதாவது ஜோக் சொல்லி சிரிக்கிறது. ஸோ இந்த ஃபன்னுக்கெல்லாம் வந்து அது காம்பன்சேட் பண்ணவே முடியாது. டான்ஸு ப்ராக்டிஸ் அதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபன்ஸுக்கு வந்து அளவே கிடையாது. இந்த ஃபன்னுக்காகவே நாங்கள் வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ்க்குன்னு போவோம். ஈவன் வீக் டேஸில் தான் ப்ராக்டிஸ் இருக்கும். ஆஃப்டர் ஸ்கூலு நான் முடிச்சுட்டு, ஈவன் ஆஃப்டர் ஸ்கூலுக்கு அடுத்து சில ப்ரோக்ராம் நானும் ஸ்கூலில் டான்ஸ் சொல்லித்தரேன். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்மளுக்கு நம்ம வீட்டிலேருந்து ஒரு 1 hour travel. So அந்த 1 hour அது வரைக்கும் அதுக்கப்புறம் போய் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு டான்ஸ் ஆடிட்டு ஒரு 1 hour dance பண்ணுவோம்.
திருப்பி 1 hour travel பண்ணி நான் வீட்டுக்கு வரணும். ஸோ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சந்தோஷமாக மாற்றுறது என்னன்னா கொஞ்சம் அலைச்சல் தான். பட் இருந்தாலும் நான் ஹாப்பியாக போவேன். ஏன்னா அங்கே போயிட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ண போகிறோம் அப்படின்றதே நம்மளுக்கு வந்து பயங்கர என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ இதில் வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்கிறோம். ஒருத்தவங்க குஜராத்தி மாதிரி, ஒரு பொண்ணு வந்து தாவணி கட்டியிருக்கிறாங்க, ஒரு பொண்ணு வந்து நார்த் இந்தியன் மாதிரி லெஹங்கா போட்டிருக்கிறாங்க, ஒரு பொண்ணு ப்ராப்பராக சாரீ நம்ம தமிழ் கல்ச்சரில் இருக்கிற சாரீ கட்டியிருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் வில்லேஜ் டைப்பில் அந்த மாதிரி சாரீ, அது யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா? மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம டீப் வில்லேஜில் எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது இல்லையா? ஸோ அதனால நான் அதை கட்டிட்டு போனேன். அது மாதிரி நிறைய பேர் டீப் வில்லேஜ் சைடு கட்டிட்டு அந்த மாடலில் ராஜஸ்தானி, குஜராத்தி, மராட்டி பீப்புளெலாம் லேடிஸ்லாம் கட்டிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இது வந்து வெட்டிங் கான்செப்ட்னு சொன்னேன் இல்லையா? ஸோ எல்லாருமே கொஞ்சம் கூட சங்கோச்சப்படாமல் ஒட்டியானத்துலேருந்து நெத்திச்சூடியிலேருந்து எல்லாருமே பெரிய பெரிய பிள்ளைங்களோட அம்மா, 2 பிள்ளைங்க அப்படி அவங்களோட அம்மாங்கள் இருந்தாலும் அவங்க எல்லாருமே சந்தோஷமாக இந்த மாதிரி அழகாக வந்திருந்தாங்க. ஸோ நான் கூட நினச்சேன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணியிருக்கணுமோன்னு நினச்சேன். பட் என்னோட ட்ரெஸ்ஸு எல்லாருமே கேட்டாங்க, இது என்ன ஸ்டேட்டோட ட்ரெஸ்ஸு, இல்லை என்ன ஒரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா, அந்த மாதிரிலாம் என்னை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்போ ஸோ ஒரு அவங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுத்த மாதிரி இருந்துச்சு இல்லையா? ஸோ அதனால ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோன்னு கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் நாங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் திருப்பி திருப்பி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். ஸோ கொஞ்ச நேரத்தில் உட்கார்ந்த உடனே வந்து உங்களோட பர்ஃபார்மன்ஸுன்னு சொல்லிட்டு கால் பண்ணிட்டாங்க. ஸோ நிறையவும் அதுக்கப்புறம் சாப்பிட முடியல. இதுக்கப்புறம் வேற நம்மளுக்கு வந்து டின்னர் வேற இருக்குது. இடையில நிறைய கேம்ஸு, ஒரு டேபிளுக்கு ஒரு 10 பேர் உட்காந்துருந்தோம்.
நிறைய கேம்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா?
ஸோ ஒரு
ஸோ ஒரு டேபிளில் வந்து ஒரு 10 பேர் உட்காந்துருந்தோம் அப்படின்னா, அந்த 10 பேர்லேருந்து யார் பேக்ல இருந்துனாவது இதை எடுக்கலாம் அந்த ஐட்டத்தை. ஸோ நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸ் வந்து 25 ஐட்டம்ஸ். 25 ஐட்டம்ஸில் யார் மேக்ஸிமம் வந்து அந்த டேபிள் மேலே வைக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். நாங்கள் வந்து எங்களுக்கு என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா, நெயில் பாலிஷ் யார்ட்டையாவது இருக்குதா, அப்புறம் வந்து ஃபோட்டோ ஐடி வந்து வித் ஃபோட்டோ ஐடி கார்டு வேணும், ஆனால் வித்தவுட் என்ன சொல்கிறது இந்த டிரைவிங் லைசன்ஸாக இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து சானிட்டரி நாப்கின் இருக்கான்னு கேட்டாங்க. அப்புறம் வந்துட்டு லைப்ரரி கார்டு இருக்கா, இங்கே மெம்பர்ஷிப்புக்கு வந்து லைப்ரரிக்கு வந்து கார்டு தருவாங்க. ஸோ அந்த கார்டு இருக்குதான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு 25 ஐட்டம்ஸ் மோஸ்ட்லி எல்லார்கிட்டையும் இருந்துச்சு. ஸோ ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த லைப்ரரி கார்டு, அப்புறம் பேண்டேட் இருக்கான்னு கேட்டாங்க. நாங்கள் டான்ஸ் ஆடும்போது ஒருத்தவங்க கண்ணாடி வளையல் போட்டிருந்தனால அந்த கண்ணாடி வளையல் வந்து ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க ஆடும்போது இடித்து அவங்களுக்கு வந்து அந்த வளையல் உடஞ்சிருச்சு. உடஞ்சி ஸ்டேஜில் விழுந்துருச்சு. ஸோ ஸ்டேஜில் விழுந்ததில் இன்னொரு பொண்ணுக்கு அதை மிதிச்சனால காலில் குத்தி ரத்தம் வந்துருச்சு. ஸோ அது நைஸாக வந்து நான் வந்து என்னோட நெயில் வச்சு எடுத்துட்டேன். ஸோ எடுத்தாலும் ரத்தம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் போய் ஒரு பேண்டெய்டு தேவைப்பட்டுச்சு. ஃபஸ்ட் எய்ட் கிட்டில் போயிட்டு ஒரு பேண்டெய்டு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வச்சுருந்தேன். ஒரு எக்ஸ்ட்ரா பேண்டெய்ட் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வந்து யூனிக்கான ஐட்டம்ஸ்லாம் நம்மகிட்ட அன்எக்ஸ்பெக்டடாக நம்மக்கிட்ட இருந்ததுனால நம்ம டேபிள் வந்து வின் பண்ணிட்டோம். ஸோ அவங்களுக்கு வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, பாடி வாஷோட லோஷனு, அப்புறம் க்ரீமு அதெல்லாம் சேர்ந்த ஒரு பேக் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு பேக் கிடச்சிச்சு. ஸோ எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம்.
இந்த மாதிரி சோஷியல் கேதரிங்ஸ்லாம் போகிறப்போ நிறைய பேரை மீட் பண்ணுறதுக்காக சான்ஸ் கிடச்சிச்சு. ஸோ இந்த ஆக்சுவலாக சொல்லப்போனால் கூட்டம் வந்து அவ்வளோ மதர்ஸ் இருக்கிற இந்த பிளேஸில் வந்து ஃபியூ மதர்ஸ் தான் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஒரு 500 மதர்ஸ் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஸோ எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது யூஸ் பண்ணணும். ஸோ அது வந்து ரியலி வந்து நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அண்ட் நிறைய சோஷியல் கேதரிங்ஸ்க்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து
நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நம்மளுக்கு வரும். மற்றவங்கள பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து அவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கம்பேரிசன் வர்றப்போ நம்ம வந்து நம்மளை வந்து உயர்த்திக்கிறதுக்கு என்ன அடுத்த ஸ்டெப் என்ன எடுக்கிறது அப்படின்லாம் நம்ம யோசிக்க தோணும். ஸோ அதனால வந்து இனிமே வர்ற இதில் வந்து உங்கள் வீட்டு சைடு எது இருந்தாலுமே அது வந்து லேடிஸ்க்காக இருக்கிறப்போ எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஸோ
அப்புறம் ஒரு ஃபேஷன் வாக் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்து எல்லா ஸ்டேட்லேருந்து டிஃப்ரெண்ட் ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டுட்டு அவுட்ஃபிட்லாம் போட்டுட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஸ்டேட்டில் மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டேட்டில் ஸ்பெசிஃபிக்காக வில்லேஜ் ஸ்டைலு, அப்புறம் வந்து ஒரு வெட்டிங் ஸ்டைலு, அது கான்செப்டே வெட்டிங் தானே நம்மளுக்கு. ஸோ வெட்டிங் ஸ்டைலு அதெல்லாம் போட்டுட்டு வந்திருந்தாங்க. அங்கே இருந்தவங்கள மொத்தமே வந்து அந்த கேமராமேனு, அப்புறம் நம்மளுக்கு சர்வ் பண்ண
ஆட்கள், அப்புறம் நம்மளுக்கு ஹெல்பர்ஸ் இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க தான் ஆண்கள், மற்ற எல்லாருமே வந்து பெண்கள் தான். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ஷோ. ஆக்சுவலாக ரொம்ப செரிஷபிளாக இருந்துச்சு. கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்லேருந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி நிறைய லோக்கல் ஸ்பான்சர்ஸ் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது வந்து இந்த கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்லேருந்து ஒரு குட்டியாக ஒரு பாக்ஸில் ஒரு மைசூர் பாக். நம்ம எப்போவுமே வந்து நம்ம ஊரில் எல்லாம் தீபாவளி டயத்தில் ஆஃபீஸ்க்கு ஆளுக்கு ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மைசூர் பாக் ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு தருவாங்களே, ஸோ அந்த மாதிரி சின்ன பாக்ஸில் மைசூர் பாக் வந்து எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப நம்ம ஊரில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இங்கேயும் இவ்வளோ தூரம் தாண்டி வந்தும் நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் மாறாமல் இருந்த அந்த டேஸ்ட்டு எல்லாமே நல்லா இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இங்கே யூஎஸில் வந்து அடிக்கடி ஏதாவது ஒரு கல்ச்சுரல் ஈவெண்ட் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவாக லேடிஸ்க்கு அந்த மாதிரி வந்து நான் பார்த்தது கிடையாது. மற்றபடி பொங்கல் விழா, சித்திரை விழா, அப்புறம் தீபாவளி அந்த மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒன்லி லேடிஸ் அப்படின்றப்போ ரொம்ப ஃப்ரீயாக நாங்கள் எல்லாருமே ஃபீல் பண்ணோம். எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல் பிள்ளைங்கள பார்க்கணும், இல்லை ஹஸ்பண்ட் சாப்பிட்டாரான்னு பார்க்கணும், அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாருமே வந்து இண்டிபெண்ட்டாக என்ஜாய் பண்ணோம். லக்கிலி இந்த பிளேஸ் வந்து நம்ம வீட்டில் இருந்து ஒரு 20 மினிட்ஸ் தான். ஜென்ரலாக நம்ம எல்லா ப்ரோக்ராம்ஸ் போகிறது எல்லாமே வந்து 30 மினிட்ஸ்க்கு மேலே தான் இருக்கும். சம்டைம்ஸ் 1 hour 15 minutes கூட இருக்கும். இந்த பிளேஸ் வந்து கொஞ்சம் 20 மினிட்ஸ் அவே தான் நம்ம வீட்டில் இருந்து. ஸோ அதனால் கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 மணி வரைக்கும் இருந்தோம். அதுக்கப்புறமும் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி டயர்ட் ஆயாச்சு, நிறையா டான்ஸ் ஆடி அப்புறம் நிறையா சாப்பிட்டு சாப்பிட்டே நாங்கள்லாம் டயர்ட் ஆகிட்டோம். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இல்லை கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்புனோம். நிறைய பேர் நியூவாக என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப thanks. Already பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் ரொம்ப thanks. So உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா ஸோ அதுக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் தர்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.
மோஸ்ட்லி வந்திருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ்டாக வந்திருந்தாங்க. முதல்ல ஒரு அவுட்ஃபிட்டு, அதுக்கப்புறம் டான்ஸ் ஆடுறதுக்குன்னு ஒரு அவுட்ஃபிட்டு அப்படிலாம் கொண்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு இந்த டைமும் இல்லை, செம்ம டயர்டு வேறு. அதனால நம்ம வந்து அதெல்லாம் பிளான் பண்ணல. நம்மளுக்கு வீடும் பக்கம்னால சரி அதுக்கப்புறம் வந்துருவோம்ல வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு போகல. போட்டிருந்த சாரியே வந்து கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால கொஞ்ச நேரம் ஆடிக்கிட்டு இருந்தோம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு வீக்கெண்டும் பயங்கர பிஸியாக போகுது. காலையில் சாட்டர்டே காலையிலேருந்து சண்டே ஈவினிங் வரைக்கும் ஃபுல்லாக புக்டாக இருக்குது. லைக் எதர் எனக்கு ஏதாவது ஆக்டிவிட்டி இருக்கும், இல்லைன்னா என் பொண்ணுக்கு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும். அதனால ஃபேமிலி டைம் உட்காந்து டிவி பார்க்குறது, இல்லை ஒரு சினிமா பார்ப்போம் எப்போவுமே, அதுக்கெலாம் வந்து இப்போ டைமே இருக்க மாட்டேங்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். நம்ம வந்து அதெல்லாம் பிளான் பண்ணணும் இனிமே தான். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.